இந்த உலகில் அனைவருக்கும் பிடித்த கடல்வாழ் உயிரினமான dolphin பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் காணலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். dolphin அல்லது தமிழில் ஓங்கில் என்று அழைக்கப்படும் இந்த உயிரினம் நீரில் வாழும் ஒரு பாலூட்டி சிற்றினமாகும். சுமார் நாற்பது வகையான dolphin சிற்றினங்கள் பதினேழு வகையான dolphin பேரினங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. டால்பின்கள் ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் நீளம் முதல் சுமார் பத்து மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. இவற்றின் எடை நாற்பது கிலோ முதல் பத்து டன் வரை இருக்கும். டால்பின்களின் உடலமைப்பு நீள் வடிவ உடலை கொண்டிருப்பதனால் வேகமாக நீந்த முடிகின்றது. மேலும் வால் துடுப்பு முன்னோக்கிச் செல்வதற்கும் வால் பிரிவில் உள்ள பெக்டோரல் துடுப்புகள் வேகமாக வளைந்து செல்வதற்கும் முதுகு துடுப்பு நிலையான வேகத்தில் செல்வதற்கும் உதவுகின்றன. அனைத்து dolphin இனங்களும் ஒரு ஊன் உண்ணிகளே. டால்பின்களின் உணவாக பலவகையான மீன்கள், கணவாய், இறால், ஜெல்லிமீன் மற்றும் ஆக்டோபஸ்கள் போன்றவற்றை உட்கொள்கின்றன. டால்பின்கள் உலகம் முழுவதுமுள்ள ஆழம் குறைவான கடல்பகுதிகளிலும் சில நதிகளிலும் வாழ்கின்றன. டால்பின்களுக்கு இரண்டு வயிறுகள் உள்ளன. ஒன்று உணவு சேமிப்பிற்கும் மற்றொன்று செரிமானத்திற்கும் பயன்படுகிறது. ஒவ்வொரு டால்பினும் தனித்துவமான சமிக்கை ஒலியை எழுப்புகின்றன. மனிதர்களின் கைரேகை ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடுவது போல் டால்பின்களின் சமிக்கை ஒலியும் ஒவ்வொரு டால்பின்களுக்கும் வேறுபடும். டால்பின்களால் இரண்டு லட்சம் ஹெர்ட்ஸ் அளவுக்கான அல்ட்ராசோனிக் ஒலியலைகளை ஏற்படுத்த முடியும். மனிதர்களின் காது பதினெட்டாயிரம் ஹெர்ட்ஸ் அளவுக்கே கேட்கும் சக்தியை பெற்றுள்ளன. ஆனால் டால்பினின் கேட்கும் சக்தி மனிதர்களை விட பத்து மடங்குக்கும் மேற்பட்ட அளவில் உள்ளது. ஒரு சில dolphin இனங்கள் நன்னீர் நீரோடைகள் மற்றும் அமேசான் நதி போன்ற ஆறுகளில் வாழ்கின்றன. இந்தியாவில் சிந்து, கங்கை, பிரமபுத்திரா ஆகிய நதிகளில் டால்பின்கள் வாழ்கின்றன. இந்தியா தவிர கங்கைநதி டால்பின்கள் நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் நதிகளில் வாழ்கின்றன. கங்கையில் வாழும் டால்பின்கள் சூசு என்றும் சிந்து நதியில் வாழும் டால்பின்கள் புலான் என்றும் அழைக்கப்படுகின்றன. கங்கை டால்பினை இந்தியாவின் தேசிய நீர்விலங்காக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஐந்து அன்று அறிவிக்கப்பட்டது. சூசு என்று அழைக்கப்படும் கங்கை டால்பின்கள் கடலில் வாழும் டால்பின்களைவிட உருவம் மற்றும் குணம் போன்ற பண்புகளில் முழுவதுமாக மாறுபட்டு உள்ளன. கங்கை நதி டால்பின்களுக்கு மேல் கீழ் தாடைகளின் பற்கள் வெளியே தெரியும்படி இருக்கும். நீண்ட மூக்கோடு பெரிய தலையுடன் உடல் தடித்தும் வெளிறிய சாம்பல் மற்றும் பழுப்பு நிறத்தோலுடன் மிகச் சிறிய கண்களை கொண்டு காணப்படும். கங்கை நதியில் வாழும் டால்பின்கள் அதிகப்படியாக எட்டு அடி நீளம் மற்றும் நூறு கிலோ எடைவரை கொண்டிருக்கும். டால்பின்கள் பகுத்தறிவோடு வாழும் விலங்கு என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மனிதனிடம் பழகும் நாய் பூனை போன்ற விலங்குகளைப் போலவே டால்பின்களும் மனிதனிடம் நெருக்கமாக பழகுகின்றன. மனிதர்களுக்கு உதவி செய்வதில் கடல்வாழ் உயிரினங்களிலே டால்பின்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. கடல் டால்பின்களை பயிற்சியளித்து மனிதர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றனர். அமெரிக்காவில் டால்பின்களை உளவு பார்க்கும் பணிக்கும் பயன்படுத்துகின்றனர். காயம்பட்ட மீன்களை பாதுகாப்பாக வைத்து சுவாசிக்கச் செய்ய உதவுவதில் டால்பின்களுக்கு இணையாக எந்த விலங்கினமும் கிடையாது.
டால்பின்களுக்கு பொதுவாக இருநூற்று ஐம்பது பற்கள் வரை முளைக்கும். இருந்தாலும் பெரும்பாலாக உணவுகளை அப்படியே முழுங்கும். டால்பின்கள் தங்கள் தலைக்கு மேல் ஒரு உறிஞ்சும் துளை மூலம் மூச்சுவிடுகின்றன. பொதுவாக டால்பின்கள் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. இது வாழும் சூழ்நிலை மற்றும் வகைகளை பொறுத்து மாறுபடும். சில dolphin இனங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாகவும் வாழ்கின்றன. டால்பின்கள் முதலில் நிலத்தில் வாழ்ந்தது என்றும், சுமார் ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணீரில் வாழத் தொடங்கியது என்றும் ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. டால்பின்கள் இரண்டு முதல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கர்ப்பமாகின்றன. இருப்பினும் சில இனங்களுக்கு ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் கூட ஆகும். டால்பின்களின் சராசரி கர்ப்பகாலம் சுமார் பன்னிரண்டு மாதங்கள் நீடிக்கும். இதுவும் சில இனங்களை பொறுத்து மாறுபடும். டால்பின்கள் கர்ப்பமடைந்து ஒருமுறை குட்டி போடும்போது, ஒரு குட்டியை மட்டுமே பெற்றெடுக்கின்றன. வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும்.